நான் சொல்றதுக்கு தெரிந்து கொண்டா ஆண்டவர் எனக்கு அதிகமாக நம்ம சபை குறித்து உங்களை குறித்து ஆஹ் வந்து தந்த ஒரு பாரம். இன்னைக்கு இந்த வசனம்லாம் இப்படி இருக்குங்கிறத சிலர் பாக்குறியா பார்த்துட்டு மேலோட்டமா போயிருங்க. வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் ரெண்டு தீமோத்தேயு ஆஹ் மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் வாசிக்கிறேன். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலக வேண்டும். தேவ பக்தி இன்னைக்கு நீங்கள கூட இந்த சபையில இருந்தாலும் வந்து இந்த ஆண்டவருடைய அந்த பக்திக்குள்ள இருந்தாலும் சில ஆசீர்வாதங்களை பெறத்துக்கு வந்து தகுதி இல்லாம விலகிறவங்களாக இருக்கிறியா? அதே நேரத்துல தேவ பக்தி வேஷத்தை தரித்து தரித்தவர்களா அவர்களை விசுவாசின்னு சொல்லுவாங்க. நானும் சபைக்கு தான் போறேன்னு சொல்லுவாங்க. நானும் நான் அந்த சபைக்கு போறேன் இந்த சபைக்கு போறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கேட்டிருக்கிற அந்த சபையில கேட்கிற அந்த உபதேசத்தை புரட்டி பேசுறவர்களா, அப்படி இல்ல இப்படி இல்ல, வந்து இங்க அங்கே அப்படிலாம் சொல்லி தராங்க, இங்க இப்படிலாம் சொல்லி தராங்க, இது என்ன இப்படி இப்படி பேசுறாங்க அப்படின்னா வசனத்தை தான் நாங்க போதிக்கிறோம். வசனத்தை எல்லாமே வேற ஏதாவது சொல்றோமா? வசனத்தை உங்க பத்தி அதை நான் வாசித்து வந்து காட்டுறது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாலே சொன்னேன், ஒரு சகோதரன் எனக்கு அன்பா இருந்த சகோதரன் சொன்னேன், பேசுறதே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசுறியா, அது மனப்படமா சொல்ல முடியல, சொல்றியா அப்படின்னு அவன் நான் கிட்ட இருக்கான். எனக்கு அருமையா இருந்த சிநேகிதன். ஏன் நான் வாசித்து காட்டுற இந்த வசனம் அப்படி இருக்குன்னு சொல்லி வாசித்து காட்டுறேன். உங்க மத்தியில வாசித்து காட்டி தானே நாங்க சொல்றோம், அல்லாத சொல்லலையே. அப்ப இந்த தேவ பக்தி வேஷத்தை தரித்து கொண்டு தன் பலனை தன் ஆசீர்வாதங்களை, பலனை என்ன, தனக்கு வர வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை மறுதளிக்கிறது. அப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலக வேண்டும். ஏன் மறுதளிக்கிறாங்க? எப்படி மறுதளிக்கிறாங்க? தன் சபையை விட்டு, தான் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு, தான் பெற வேண்டிய ஆசீர்வாதம் எந்த இடத்துல கிடைக்குமோ அந்த இடம் அந்த ஆசீர்வாதத்தை விட்டு வெளியில போற ஒவ்வொருத்தருமே உங்கள்கிட்ட ஏனதானு பேசும் பொழுது, ஏட்டுக்கு முடியா பேசும் பொழுது அப்படிப்பட்டவர்களை வந்து என்ன செய்யணும்? விட்டு விலக வேண்டும். நானும் விசுவாசி தானே, நானும் சபைக்கு தானே போறேன், அதே சபை தானே, வந்து பாரு அப்படின்னு சொல்றவர்களை விட்டு விலக வேண்டும். எங்க சில இடங்கள் வந்திருக்குது. நாங்க சில வேளையில சிலர்கிட்ட வாயினாலே சொல்லியிருக்கிறோம். ஆஹ் இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது, வேத புரட்டம் புரட்டனா இருக்கிறார்களாம். ஆஹ் தீத்து மூணு பத்து சொல்லப்பட்டிருக்குது, வேத புரட்டனா இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டோரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு, அவனை விட்டு விலகு. இரண்டு ஒரு தரம் புத்தி சொல்லிட்டு அவனை விட்டு நீங்க விலக வேண்டும். நீங்க அவர்கள்ட்ட நீங்க குடஞ்சி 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 அவங்கள்ட்ட இருப்பீங்கன்னு சொன்னாங்க என்ன செய்வாங்க? அவங்களும் தம் பக்கமாக இழு- இழுக்கிறதுனால அவர்களை போல நீங்க அவங்கள அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் அந்த இந்த வேலை வேதம் புரட்டி அது இதுன்னு பேச சொல்லி பேசும் பொழுது அவங்களோட ஒத்து போகும் பொழுது அவர்கள் கிடைக்கிற தண்டனை கண்டிப்பா உங்களுக்கும் கிடைச்சுதான் ஆகும். நீங்களும் அதை பெற்றுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சில வேளையில சில சூழ்நிலைகள் வரும். நாங்க சிலர் அப்படி சந்திச்சிருக்கிறோம். எங்க கிட்ட சில வேளையில அப்படி பேசும்போது நாங்களே செய்வோம். அதுல வந்து இப்படிலாம் வசனம் இருக்கிறதுனால ச- அந்த வ- வசனத்தை பற்றி சில வேளை ஆண்டவருடைய கிருபைனால எங்களுக்கு சில அறிவை ஆண்டவர் தந்ததுனால நாங்க அதை பத்தி சில சில வேளை நாங்க கடிந்து கொள்வோம் அவங்கள. நீ இது பேசுறதுக்கு யோகியதை இல்ல, பேசாதீங்க, நீ என்ன யோகியதையில இருக்கிற, முதல்ல நீ இருக்க விட்டு இடத்தை விட்டு விட்டு எங்கேயோ போய் கொண்டிருக்கிற, அதே மகா பாவம். இதை எடுத்து சொல்றதுக்கு தகுதி இல்லாம நீ ஒத்து போவீங்கன்னா அவங்களுக்குள்ள தண்டனையை நீனும் பெற பெறதுக்கு அங்கே வழி உண்டாகும். அதுதான் சொல்றாரு தீர்த்து சொல்றாரு. தீபத்தில பார்த்தா விட்டு விலகிரு, விலகாம நீ அவங்களோட கூட்டு போட்டுக்கிட்டு ஒத்து போனா நீனும் விலக வேண்டிய நிலைமை வரும். அவங்க பெற வேண்டிய தண்டனையை நீனும் பெறதுக்கு அங்கே வழி உண்டாகும். அப்படி போனவங்க கண்டிப்பா என்ன என்ன செய்வாங்க? வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் நீதிமொழிகள் ஐந்துல வாசிக்கிறேன். ஆஹ் ஐந்து பத பதினொன்னு பன்னெண்டு ஆஹ் செல்வி இருந்தா வாசி வாசிக்கலாம். முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் ஒருவரையும் பொழுது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தனே, கடிந்து கொள்ளுதலை நான் ஆஹ், என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரை சொல்ல நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே. சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறையா எல்லா தீமைக்கும் உள்ளானானே என்று முறையிடுவாய். இப்படி போனவங்க கொஞ்ச காலத்துல சபையை நினைக்க வேண்டிய காலம் வரும், போதகரை நினைக்க வேண்டிய காலம் வரும், புலம்ப வேண்டிய காலம் வரும். அப்பதான் வந்து தெரியும். போதகரை கண்டிக்கும் பொழுது, போதகரமா கண்டிக்கும் பொழுது, புத்திமதிகளை சொல்லும் பொழுது கஷ்டமா இருக்கும். அடுத்தவன் சபை நல்லா இனிப்பா இருக்கும். அடுத்தவன் சித்தப்பா ஊழியக்காரங்க பேசுறாங்க. எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலே சொன்னேன், பாட்டி சபைன்னு சொல்லி பேசினேன். அடுத்த நான் கேள்விப்படுறத மற்ற ஊழியக்காரங்க பரிசுத்தவங்க சொல்றாங்க, சித்தப்பன் தான் வந்து என்ன செய்வான், பூசி விடுவான், குளிர பேசுவான், உன் தகப்பனை உன் தாயை பற்றி குறை சொல்லி உன்னிட்ட பேசுவான். சித்தப்பன் தனக்கு எப்படியா லாபம் கிடைக்கும் இழுத்துக்கிறதுக்கு பார்ப்பான். கண்ணை கண்டிக்கிறவன் அடிக்கிறவன் தான் பெத்த தகப்பன் தாய். தகப்பன் தான் தான் பிள்ளைய உரிமையோட அடிப்பான். உனக்கு அடி பொறுக்க முடியலன்னு சொல்லி வெளியில போ வெளியில போனா நீ ஆசீர்வாதத்தை அங்க இழக்கிற. உன் உன் தகப்பன் தான் உன்னை கண்டிச்சானா சிரிச்சுட்டானா உனக்கு புத்திமதியா சொல்லி கொடுத்தானே, நீ அவன்கிட்ட தான் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவன் தான் உன்னோட சொத்தை உன்னோட வீட்டை உன் உன் பேர்ல எழுதி வைப்பான். சித்தப்பன் எழுதி வைக்க மாட்டான். அவன் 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 பிள்ளைய தான் பார்ப்பான்.
அதே போல நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் ஆசீர்வாதம் பெற முடியும். அது வசனம் சொ- இன்னொரு இடத்துல எல்லாம் பார்க்கப்பட்டிருக்கு, இடுக்கமான வழியில வந்து பிரவேசிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும் வசனம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நான் அதெல்லாம் இப்ப சொல்ல வரல, அதை வந்து நம்ம மத்தியில அதை பார்க்கிறோம். அதனால உன் சபையை வந்து நீ விட்டு விட்டு அலைஞ்ச அலைஞ்சு பின்னா அங்கங்க திரியிறவங்ககிட்ட போயிட்டு நீ பேச போனா உன்னை இடம் பண்ணுவாங்க. நாங்க நாங்க உணர்ந்திருக்கிறோம்ப்பா. அதனால சொல்ல வரேன், உங்களுக்கு அந்த நிலை வந்துடக்கூடாது. நீங்க எப்படியாவது இப்போ ஒரு செடியை பிடிக்க பிடிக்க அங்கங்க நட்டு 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 வச்சுட்டு போனோம்னா அது எப்ப வேர் விடுறது, அது எப்ப வந்து காய் வைக்கிறது, எப்ப பழம் வைக்கிறது, எப்ப நம்ம அதுல பழம் பிடிக்க போறது, அது எப்ப வேற அடிக்கடி பிடிக்க பிடிக்க நட்டு போனா அது வந்து எப்ப ப- வந்து அடியில போயிட்டு நல்லா ஸ்ட்ராங்கா உட்காருது. அதே போல என்னோட ஆவிக்குரிய ஜீவியத்தை நீ உட்கார முடியாது, கிறிஸ்தவ ஜீவியத்தை நீ ஆழமா உட்கார முடியாது, நீ ஆசீர்வாதம் வர முடியாது, கனி கொடுக்க முடியாது, நீ முன்னேறி வர முடியாது. அதனால இந்த வேத புரட்டுக்காரவங்க நீ விட்டு விலக வேண்டும். விலகுனாதான் நீ வந்து ஆசீர்வதிக்கப்பட முடியும். அது யாருக்குன்னு தெரியல. எனக்கு மூன்று வாரமாவே அது பாரமாவே இந்த வசனம் இருந்துச்சு உங்க மத்தியில சொல்றதுக்காக இன்னைக்கு அந்த வசனத்தை உங்க மத்தியில சொல்றேன். அதே போல வந்து போனவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து சபையை குறித்து புலம்ப வேண்டிய காலம் சீக்கிரம் வரும். அவங்களை போல நீங்களும் ஆகாதபடி சபைக்குள்ள இருப்பீங்கன்னா நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா மாற முடியும்.